இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மதிப்பு கூட்டிய பால் பொருட்களின் தொழில்நுட்பம் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உற்பத்தி மேலாண்மை துறை இணை பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr. G. RAJARAJAN அவர்கள் தரும் தகவல்கள்.
உலக அளவில் ஆண்டுதோறும் 950 மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் நம் இந்தியாவில் மட்டும் ஆண்டிற்கு 221 மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்யப்பட்டு உலக அளவில் தொடர்ந்து 25 ஆண்டுகளாக முதலிடத்தில் உள்ளோம். இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் பாலில் நம் தமிழகத்தில் மட்டும் 10.1 மில்லியன் டன் உற்பத்தி செய்யப்பட்டு நாட்டில் 11வது இடத்தில் உள்ளோம். நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பாலின் மூலம் ஒரு தனி நபருக்கு ஒரு நாளைக்கு 444 கிராம் பால் கிடைக்கின்றது. இந்த தனிநபர் அளவானது உலக சுகாதார அமைப்பு ஏற்படுத்தியுள்ள 280 கிராம் பால் உற்பத்தி என்ற தனிநபர் அளவை காட்டிலும் கூடுதலாக நம் நாட்டில் கிடைக்கின்றது. உற்பத்தி செய்யப்படுகின்ற பாலில் 98% கிராமப்புறங்களிலிருந்தும் 2% நகர்ப்புறங்களிலிருந்தும் கிடைக்கின்றது. மொத்த பால் உற்பத்தியில் பசும்பாலின் பங்களிப்பு 52% எருமைப்பாலின் பங்களிப்பு 45% வெள்ளாட்டுப்பாலின் பங்களிப்பு 3% உள்ளது. இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் மொத்த பாலில் நாம் தினந்தோறும் அருந்தும் டீ மற்றும் காஃபிக்காக 50% பாலை பயன்படுத்துகிறோம். எஞ்சியுள்ள 50% மதிப்பூட்டப்பட்ட பால் பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. இவ்வாறு தயாரிக்கப்படும் 50% பாலில் இருந்து 33% நெய் உற்பத்திக்காகவும், 7% தயிர் உற்பத்தி செய்யவும், 7% பால்கோவா உற்பத்தி செய்யவும், மீதியுள்ள 3% பன்னீர் உற்பத்தி செய்யவும் பயன்படுத்தப்படுகிறது. நம் நாட்டில் பால் சார்ந்த தொழில்கள் மூலம் ஆண்டிற்கு 9,30,000 கோடி அளவிற்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. நாம் பாலை வெறுமனே பாலாக விற்பதன் மூலம் கிடைக்கும் லாபத்தை விட அவற்றை மதிப்பு கூட்டி விற்கப்படும் பொழுது பால் பொருட்களின் விலையும் கூடுதலாக கிடைப்பதுடன் அவற்றை சேமிக்கும் காலமும் நீட்டிக்கப்படுகிறது. எனவே உற்பத்தியாளர்களுக்கு இது கூடுதல் லாபம் கிடைக்க வழிவகை செய்கிறது. மதிப்பூட்டப்பட்ட பால் பொருள்களில் முக்கியமானவை நறுமணப்பால், ஐஸ்கிரீம், பனீர், மசாலா மோர் போன்றவைகளாகும். இவற்றில் இன்றைய தினம் நறுமண பால் தயாரிப்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். கடைகளில் கிடைக்கும் குளிர்பானங்கள் நமது தாகத்தை தணிக்க உதவுகிறதே தவிர அவற்றிலிருந்து எந்த சத்துக்களும் நமக்கு கிடைப்பதில்லை. அதுவே பாலிலிருந்து தயாரிக்கப்படும் நறுமண பால் நமது தாகத்தை தணிப்பதோடு பாலில் உள்ள சத்துக்களும் நமக்கு கிடைக்கின்றது. பொதுவாக நறுமண பால் என்றால் ரோஸ் மில்க், பாதாம் மில்க், சாக்லேட் மில்க் என்று நமது நினைவுக்கு வரும். இவை பெரும்பாலும் செயற்கை நிறமிகள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இன்றைய தினம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய கேரட்டை பயன்படுத்தி நறுமண பால் தயாரிப்பது எப்படி என்பதை பார்ப்போம். 1 லிட்டர் பாலுக்கு 150 கிராம் கேரட்டை எடுத்து அதை மிக்சியில் அடித்து கிடைக்கும் சாறை பயன்படுத்த வேண்டும். பொதுவாக கேரட் எடையில் 50% சாறு கிடைக்கும். 150 கிராம் என்றால் 70 மில்லி கேரட் சாறு நமக்கு கிடைக்கும். இதை 1 லிட்டர் பாலில் நாம் ஊற்ற வேண்டும். கேரட்டை பயன்படுத்துவதன் மூலம் நறுமண பாலிற்கு இயற்கையாக நிறம் கிடைத்து விடுகிறது. கூடுதலாக கேரட்டில் உள்ள வைட்டமின் ஏ சத்தும் நமக்கு கிடைக்கிறது. இப்பொழுது நிறத்திற்கு கேரட் சாறை பயன்படுத்திவிட்டோம். அடுத்ததாக மணத்திற்கு ஏலக்காய் பயன்படுத்த வேண்டும். 1 லிட்டர் பாலுக்கு 5 ஏலக்காய் விதைகளை நாம் அதில் சேர்க்க வேண்டும். இப்பொழுது நிறம், மணம் கிடைத்து விட்டது. அடுத்ததாக சுவைக்கு 1 லிட்டர் பாலுக்கு 120 கிராம் சர்க்கரை சேர்க்க வேண்டும். இவை நிறம், மணம், சுவை மூன்றும் சேர்த்த பிறகு பாலை பொங்கும் வரை காய்ச்ச வேண்டும். பிறகு வடிகட்டிவிட்டு ஆற வைக்க வேண்டும். தற்பொழுது நறுமண பால் தயாராகிவிட்டது. 1 லிட்டர் பாலை 200 மில்லி பாக்கெட்டுகளாக நாம் அடைத்து சீலிங் செய்து விற்பதன் மூலம் 5 பாக்கெட்டுகள் நமக்கு கிடைக்கின்றது. இவ்வாறு 1 லிட்டர் நறுமண பால் தயாரிக்க உற்பத்தி செலவு 50 ரூபாய் ஆகிறது. இந்த 200 மில்லி பாக்கெட்டுகளை நாம் விற்கும் பொழுது 1 லிட்டருக்கு 5 பாக்கெட்டுகள், அவற்றை 20 ரூபாய் என்ற அளவில் விற்கும் பொழுது 100 ரூபாய் நமக்கு கிடைக்கின்றது. இதன் மூலம் 1 லிட்டருக்கு லாபமாக உற்பத்தியாளருக்கு 50 ரூபாய் கிடைக்கின்றது. இவ்வாறு நறுமண பால் தயாரிப்பதில் கூடுதல் லாபம் பெற விரும்பினால் 50% பால் கொழுப்பு நீக்கிய பாலாகவும் மீதமுள்ள 50% பாலை முழுமையான பாலாகவும் பயன்படுத்துவதன் மூலம் உற்பத்தியாளர்கள் செலவை குறைத்து லாபத்தை அதிகரிக்க முடியும். நாம் முன்பு பார்த்தது போல நறுமண பாலை பாக்கெட்டுகளில் அடைத்து விற்பதற்கு பதிலாக பாட்டிலில் அடைத்து விற்க விரும்பினால் உற்பத்தியாளர்கள் பாலில் கேரட் சாறு, ஏலக்காய், சர்க்கரை இவை மூன்றும் சேர்த்து அதை 200 மில்லி பாட்டில்களில் நாம் ஊற்றி பிறகு அதில் கார்க்கை கொண்டு சீலிங் செய்ய வேண்டும். இவ்வாறு சீலிங் செய்யப்பட்ட கார்க் பாட்டில்களை ஒரு பெரிய குக்கரில் நாம் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கொண்டு அதில் பாட்டிலை மூழ்க வைக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் போது பாதி பாட்டில் அளவுக்கு தண்ணீர் இருக்குமாறு உறுதி செய்து கொள்ள வேண்டும். பின்னர் 3 விசில்கள் வரும் வரை நாம் அவற்றை சூடுபடுத்த வேண்டும். அதன் பின்னர் பாட்டில்களை வெளியே எடுத்து நாம் அறை வெப்பநிலையிலேயே 4 மாதங்கள் வரை கெடாமல் பாதுகாக்கலாம். இதுவே நாம் பாலித்தீன் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கும் பொழுது 2 வாரங்கள் வரை உறை வெப்பநிலையில் கெடாமல் பயன்படுத்தலாம். இவ்வாறு நறுமணப்பாலை நாம் மதிப்பு கூட்டு விற்பதன் மூலம் ஒரு லிட்டருக்கு குறைந்தபட்சம் உற்பத்தியாளர்கள் 50 ரூபாய் பெற வழிவகை செய்யப்படுகிறது. மற்றொரு அத்தியாவசியமான பால் பொருள் பனீர் ஆகும். தற்பொழுது வட இந்தியாவிலிருந்து தென்னகத்திலும் பெரும்பாலான மக்கள் பனீர் பயன்படுத்துவதை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். பனீரானது பாலிலிருந்து அதிக புரதச்சத்தை தரக்கூடிய ஒரு பால் பொருளாகும். இது மேலை நாடுகளில் சீஸ் என்று அழைக்கப்படுகிறது. சீஸுக்கு நிகரான நமது புரதச்சத்து கொண்ட பால் பொருள் பனீராகும். இதை எவ்வாறு தயாரிக்கலாம் என்பதை விரிவாக பார்க்கலாம். 1 லிட்டர் பாலை எடுத்துக்கொண்டு அதை கிளறிக்கொண்டே அடிபிடிக்காமல் சூடுபடுத்த வேண்டும். பின்னர் பால் பொங்கியவுடன் சூடு செய்வதை நிறுத்திவிட வேண்டும். 1 லிட்டர் பாலுக்கு 1 மில்லி அசிட்டிக் அமிலத்தை எடுத்துக்கொண்டு அதை 100 மில்லி தண்ணீரில் கலந்து நாம் பாலில் ஊற்றி திரிய வைக்க வேண்டும். அசிட்டிக் அமிலம் கிடைக்கவில்லை என்றால் கடைகளில் கிடைக்கும் வினிகர் அல்லது லெமன் சால்ட் போன்றவற்றை பயன்படுத்தியும் பாலை திரிய வைக்கலாம். இவ்வாறு பால் திரிந்த பின்னர் பாத்திரத்தின் அடிப்பகுதியில் பனீரும் மேல் பகுதியில் இளம் பச்சை நிறத்தில் பால் ஊநீரும் காணப்படும். இதனை சாதம் வடிப்பது போல் நாம் வடித்து எடுத்துவிட வேண்டும். பின்னர் பனீர் உள்ள துணியை மூட்டை போல பந்தாக கட்டி அதன் மேல் எடையை வைத்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். சுமார் 45 நிமிடங்களுக்கு பிறகு பனீரானது வட்ட வடிவிலோ செங்கல் வடிவிலோ நமக்கு கிடைக்கும். இதனை 200 மில்லி பாக்கெட்டுகளாக நாம் அடைத்து விற்பனை செய்யலாம். 1 லிட்டர் பாலில் இருந்து 160 கிராம் முதல் 180 கிராம் பனீர் கிடைக்கும். இதனால் 1 கிலோ பனீரை உற்பத்தி செய்ய 300 ரூபாய் செலவாகிறது.
இதனை 200 கிராம் பாக்கெட்டுகளாக விற்கும் பொழுது ஒரு பாக்கெட்டிற்கு 90 ரூபாய் என்ற அளவில் நாம் சந்தையில் விற்கும் பொழுது 450 ரூபாய் நமக்கு லாபம், செலவு நமக்கு கிடைக்கிறது. இதன் மூலம் ஒரு லிட்டருக்கு 150 ரூபாய் உற்பத்தியாளர்களுக்கு கிடைக்கச் செய்கிறது. பனீரில் அதிக அளவு புரதச்சத்தும் கொழுப்புச்சத்தும் இருக்கிறது. இதய நோயாளிகள் சாப்பிட விரும்பினால் பாலில் இருந்து கொழுப்பை நீக்கிவிட்டு அதில் செய்யப்படும் பனீரை இதய நோயாளிகள் சாப்பிடுவதன் மூலம் எந்தவித ஆபத்தும் நமக்கு ஏற்படுவதில்லை. மேலும் பனீரை வெறுமனே சாப்பிடுவது என்றால் சுவையுடன் இருக்காது. அதனை காய்கறிகளுடன் சேர்த்தோ அல்லது பசலைக்கீரையுடன் சேர்த்து பாலக் பன்னீராகவோ அல்லது கடலை மாவுடன் சேர்த்து பனீர் பஜ்ஜி போண்டாவாகவோ நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு மதிப்பூட்டப்பட்ட பால் பொருள்களை நாம் தயாரித்து விற்பதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைப்பதுடன் சேமிப்பு செய்யும் நேரமும் அதிகரித்து உற்பத்தியாளர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க ஏதுவாகிறது. எனவே பால் உற்பத்தியாளர்கள் மதிப்பூட்டப்பட்ட பால் பொருள்களை தொழில் முனைவோராக தேர்ந்தெடுப்பதன் மூலம் அதிக லாபம் கிடைக்கலாம் என்பது திண்ணம்.
மேலும் விவரங்கள் பெற Dr. G. RAJARAJAN அவர்களை 09443111380 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.